இந்த கொள்ளு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்துடணும். தோல் ஃபுல் தோலும் எடுக்கலைன்னா பரவாயில்ல, லைட்டாக இந்த மாதிரி எடுத்து. இது வந்து ஒரு கிலோ கொள்ளு.
தீதி எடுக்க
இது ஒரு கிலோ கொள்ளு. இது கால் கால் கிலோ கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு மூணுமே கால் கால் கிலோ எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வந்து கலந்து நைஸாக அரைச்சிக்கலாம். கொள்ளு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா கழுவிட்டேன். இந்த மாதிரி
எப்படி ஊற்றணும் தெரிஞ்சுக்கலாம்.
இது கொள்ளு வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது, கொலஸ்ட்ரால் குறைக்கக்கூடியது, உடம்புக்கு பல விதத்துக்கு நல்லது. அந்த மாதிரி கொள்ளு படையம் அந்த காலத்தில் வந்து கொள்ளு வத்தல் மட்டும் இல்லை, குழம்புலையும் போடலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எல்லாமே போடணும். போட்டு நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமானது இன்ஷால்லா. அது கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கணும். அந்த வத்தலுக்காக தான் இது போடுறேன். அப்படியே பிரியாணி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி, புதினா எல்லாமே போ கட் பண்ணி போட்டுக்கலாம். போதும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் நான் வந்து அம்மியில் வச்சு கொஞ்சம் நல்லா தூள் பண்ணிக்கிறேன். போதும். அதுவும் இதிலே வச்சு நுணுக்கிக்கிறேன். சோம்பு போதும் வச்சு. எள்ளு, உளுந்து, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சு நல்லா அரைச்சிட்டேன். அப்புறம் இந்த பதத்துக்கு அரைச்சிட்டேன். வடை பதத்துக்கு சோம்பு, பட்டை எல்லாத்தையும் தூள் பண்ணி நல்லா இதில் போட்டேன். இது வந்து ஜீரகம் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிறுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நல்லா பொடிசு பண்ணி பச்சை மிளகா, கருவேப்பிலை அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா ஒரு கட் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா இந்த மாதிரி வடைக்கு எப்படி போடுறோமோ அதே மாதிரி நம்ம கலந்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான கொள்ளு வத்தல் இது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே கட்டு எல்லாம் போட்டு நல்லா இந்த கொள்ளு மாவில் எல்லாம் பெரட்டிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உண்டை வச்சுக்கலாம். இதுதான் வத்தல். இது வந்து பொரித்து சாப்பிட்லாம், காரக்குழம்புலையும் போடலாம் வறுத்து, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது பறந்து இப்படி அடிச்சுட்டு இருந்தா தண்ணி எப்படி வரும்?
கொள்ளு வத்தல் நல்லா காஞ்சி நல்லா அழகாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் நல்லா காய வச்சு எடுத்துடணும். இப்போ வந்து இதில் நான் ஒரு குழம்பு செய்ய போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிறேன். தேங்காயிலே இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகாத்தூள், குழம்புத்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். எல்லா மசாலாவும் போட்டு தேங்காய் எல்லாமே போட்டு ஒரு நைஸாக ஒரு அரை அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். நான் வந்து அடுப்பில் மண் பாத்திரம் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும். இது மீன் குழம்பு மாதிரியே தாளித்து நம்ம வந்து அந்த வத்தல் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெந்தயம், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு நல்லா நல்லா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு குழம்பு இது. கொள்ளு வந்து ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ராலுக்கெலாம் நல்லது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, இந்த எல்லா கலவையும் சேர்த்து அப்படியே தாளிச்சிக்கலாம். இதில் எல்லாமே போட்டேன். மிளகா, மஞ்சள், கொத்தமல்லி எல்லாமே போட்டாச்சு. தேங்காவும் போட்டாச்சு. கொஞ்சம் பத்தாததுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது மீன் குழம்பு மாதிரியே தான் இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நல்லா புளி தண்ணி கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொதிக்கட்டும். இன்னும் கூட புளி இந்த மாதிரி கொதித்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதித்ததும் நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்சியெல்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எவ்வளோ தா கூட்டுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையான வத்தல் வேணுமோ நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாலு ரெண்டு தடவையாக இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வடை போட்டு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து நல்லா செய்து சாப்பிட்டாங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருந்தாங்க. இப்போ நம்மளும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பொறுமையாக அடுப்பில் வச்சு ரொம்ப தீ போடாமல் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படியே கூட சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு, நம்ம ரசம் சாதத்துக்கெல்லாம் அதே மாதிரி தொட்டுட்டு கூட அப்படியே சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் பகோடா மாதிரியே. இது குழம்புல போடுறேன் நான் இன்றைக்கி. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம நம்ம வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். சரி வச்சிடலாம்.
எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிட்டதுனால ஈஸியாக அப்படியே தாளிச்சிட்டோம். இது அப்படியே கொதிச்சிட்டதும் அப்படியே நம்ம இதை போட்டு மூடி வச்சுட்டாக்கா அப்படியே நல்லா ஊறி போய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இதுவும் போ இதே மாதிரி சூப்பராக நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா குழம்பு நல்லா கூடிடுச்சு. நம்ம வந்து மீன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியாக இருந்ததெல்லாம் நம்ம நிறைய இதில் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த கொள்ளு வத்தலை இதில் போட்டுக்கணும். அப்படியே ஊறிட்டு செம்மையாக இருக்கும். ஒரு நம்ம இது போட்டு அப்படியே மூடிடலாம். சாப்பிடும்போது நம்ம வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதான் வந்து கொள்ளு வத்தல் குழம்பு குழம்பு அருமையான குழம்பு சூப்பராக கொச்சிட்ருக்கு. அருமையான வத்தல் கொள்ளு வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாட்டில் கொஞ்சமாக நெய் விட்டு அப்படியே இது கொள்ளு வத்தல் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டு அப்படியே சூடாக சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இன்ஷால்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.